நீர் ஆதார வளப்பெருக்கம் விவசாய மேம்பாட்டுக் கொள்கை வரைவு பிரதிநிதிகள் மாநாடு சென்னை எழும்பூர் ஹோட்டல் அசோகாவில் நீர் ஆதார வளப்பெருக்கம் விவசாய மேம்பாட்டுக் கொள்கை வரைவு பிரதிநிதிகள் மாநாடு தமிழக ஆறுகள் வளம் மீட்பு இயக்கம் அட்வகேட் குருசாமி தலைமையில் நடைபெற்றது. நடைபெற்ற இந்த பிரதிநிதிகள் மாநாட்டில் தமிழக விவசாயிகள், நீர்நிலை ஆதரவாளர்கள், சமூக சேவகர்கள் மற்றும் டெல்லி, மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், பஞ்சாப் உள்ளிட்ட மாநிலங்களில் இருந்து விவசாய பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். விவசாயிகள், நீராதார வள மேம்பாட்டு தன்னார்வ தொண்டர்கள் மற்றும் சமூக தலைவர்களை உள்ளடக்கிய இயக்கத்தை மேம்படுத்தி உணவு பாதுகாப்பு, நீர்வளம், விவசாயிகள் நலன் மற்றும் நல்ல நிர்வாகம் சார்ந்து மாநாட்டில் திட்டமிடப்பட்டு முக்கிய நான்கு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.
We want M S P. We want M S P. No M S P. No M S P. No vote. No vote. Save rain. Save rain. Save water. Save water. Jai Kisan. Jai Kisan. Jai Jawan. Jai Jawan. We want M S P. We want M S P. No M S P, no vote. No M S P, no vote. Save rain, save water. Save rain, save water. Jai Kisan, Jai Jawan. Jai Kisan, Jai Jawan. Want M S P. We want M S P. No M S P, no vote. No M S P, no vote. Save rain, save water. Save rain, save water. Jai Kisan, Jai Jawan. Jai Kisan, Jai Jawan. Jai Lal Bahadur Shastri. Jai Lal Bahadur Shastri. Jai V M Singh. Jai V M Singh. Jai All India. Jai All India.
Jai Gurusamy.
Jai Gurusamy.
பின்னர் நடைபெற்ற பிரதிநிதி மாநாட்டிற்கு முடிவில் விவசாய பிரதிநிதிகள் செய்தியாளர்களை சந்தித்தனர்.
நாங்கள் இந்த குறைந்தபட்ச ஆதாய குறைந்தபட்ச ஆதாய விலைக்கான ஒரு கோரிக்கையோடு அகில இந்திய அளவில் இயக்கம் நடத்திக்கிட்டு இருக்கோம். தமிழகத்தில் அந்த இயக்கத்தை நாங்கள் நடத்துறதுக்காக இங்கே வந்தோம். இங்கே தமிழக விவசாயிகளும் நீர்நிலை ஆதரவாளர்களும் விவசாயிகள் மேலே பற்று பாசங்களும் கோரிக்கைகள் மேல் நம்பிக்கையும் கொண்ட சமூக சேவகர்களும் சேர்ந்த தமிழ்நாடு பிரதிநிதிகள் மாநாட்டை இன்றைக்கி நாங்கள் கலந்து நடத்திக்கிட்டோம். நாங்கள் வந்து டெல்லியில் இருந்து, மகாராஷ்டிரத்திலிருந்து, மத்திய பிரதேசத்திலிருந்து, பஞ்சாபில் இருந்து நாங்கள் வந்திருக்கோம். இந்த குறைந்த விலை ஆதாய விலை என்பது வந்து விவசாயிகளினுடைய ஒரு உயிர் ஆதாரமான ஒரு பிரச்சனை. நாடு நல்லா இருக்கணும், நாட்டில் வந்து உணவு
பற்றாக்குறை இல்லாத ஒரு சூழ்நிலை வரணுங்கிறதுக்காக தங்களுடைய உயிரை கொடுத்து பாடுபடுகின்ற விவசாயிகள் தாங்கள் உற்பத்தி பண்ணுகின்ற வேளாண் விளைபொருள்களினுடைய உரிய விலைக்காக போராடி கொண்டிருக்கின்ற ஒரு துரதிருஷ்டமான நிலையில் அந்த துரதிருஷ்டத்திலிருந்து அவர்களை மீட்டெடுக்க ஒரு அரசியல் அதிகாரத்தை விவசாயிகள் கைப்பற்ற வேண்டும் என்கின்ற கோரிக்கையோடு நாங்கள் இந்த இயக்கத்தை நடத்துகின்றோம். நான் அகில இந்திய அளவிலும் மகாராஷ்டிரத்திலிருந்து ராஜு செட்டி அவர்களும், உத்தரப்பிரதேசத்திலிருந்து பாட் அவர்களும், அம்மா அவர்கள் மாதிரி ஆட்களும், நம்முடைய ராஜ்நாத் சிங் மாதிரி ஆட்களும் இந்த விஷயத்தில் நாங்கள் ரொம்ப தீவிரமாக ஈடுபட்டிருக்கிறோம். நில இயக்கத்திற்காகவும் மலைவாழ் மக்களுடைய வேளாண் உரிமைக்காகவும் பாடுபடுகின்ற நம்முடைய ராஜகோபால் அவர்களும் இந்த இயக்கத்தில் இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு இயக்கத்தை ஒன்று நாங்கள் நடத்தி இந்த அதிகாரம் எங்களுக்கு நல்லது செய்ய சொல்ல வேண்டும். அப்படி செய்ய தவறுகிற பட்சத்தில் இந்த ஆட்சியை கைப்பற்றி விவசாயிகளுக்கான நலன்களை மீட்டெடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு பெரிய லட்சியத்தோடு நாங்கள் இந்த உயிர் போராட்டத்தை நடத்துகின்றோம். இப்போ நாங்கள் வந்து இதில் வந்து ஒரு மூன்று முக்கியமான தீர்மானங்கள் போட்டிருக்கோம். ஒரு முக்கியமான தீர்மானம் வந்து குறைந்தபட்ச ஆதாய விலையை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு தேசிய சட்டத்தை மத்திய அரசாங்கமும் அந்த சட்டத்தை ஏற்றுக்கொண்டு ஒவ்வொரு மாநில அரசாங்கங்களும் மாநில சட்டமும் இயற்ற வேண்டும். நிர்ணயிக்கப்படுகின்ற அந்த குறைந்தபட்ச ஆதாய விலைக்கு குறைவாக எந்த பொருளையும் இந்த நாட்டில் மார்க்கெட்டில் விற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த நாடு அனுமதிக்கக்கூடாது. There must be a minimum support price for this country which will not be um, a unlegal one, but it should be a legalized right below which no product should be sold on the market. To such an extent the farmers must be facilitated. ஒன்று. இரண்டாவது வந்து நாற்பத்தி ஏழு நோட்டிஃபைடு ரிவர் பேசின்ஸ்னு தமிழ்நாட்டில் இருக்குது. அரசால் அறிவிக்கப்பட்ட நாற்பத்தி ஏழு தமிழக அரசின் நதிப்படுகைகளையும் ஒருங்கிணைக்கக்கூடிய வகையில் கிராவிடேஷனல் கோர்ஸில், அதாவது நீர் போகின்ற போக்குகளிலே கால்வாய்கள் மூலமாக ஒருங்கிணைந்த ஒரு நீர் மேலாண்மை திட்டத்தை வருகின்ற நிதியாண்டிலிருந்து தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும். வேறு எந்த திட்டத்திற்கும் கொடுக்கக்கூடிய முக்கியத்தை விட இந்த திட்டத்திற்கு கொடுக்க வேண்டும். ஏற்கனவே மன்னர்கள் காலத்தில் உருவாக்கப்பட்ட முப்பத்தி ஒன்பதனாயிரம் நீர்நிலைகளை பாதுகாக்க தவறிக் கொண்டிருக்கின்ற இந்த தமிழக அரசு அதை பாதுகாப்பதுடன் இன்னும் இருநூறு டிஎம்சி கொள்ளளவு கொள்ளக்கூடிய இருநூறு நீர்நிலைகளை, புதிய நீர்நிலைகளை இந்த நாற்பத்தி ஏழு நதிப்படுகைகளிலும் நீர்நிலை நதிப்படுகைகள் என்று அரசு அறிவித்திருக்கின்ற உபநதிப்படுகைகள், பெரிய நதிப்படுகைகளிலும் இருநூறு நீர் நீர்நிலைகளை இருநூறு டிஎம்சி கொள்ளளவிற்கு புதிதாக உருவாக்கி உபரி நீரை உபரி நீர் இல்லாத நீர் பற்றாக்குறை உள்ள பகுதிகளுக்கு திருப்பி விடுகின்ற ஒரு திட்டத்தை தமிழக அரசு போர்க்கால அடிப்படையில் வருகின்ற நீத வருகின்ற நிதியாண்டில் நிறைவேற்ற வேண்டும். வேறு எந்த திட்டத்தை விட இந்த திட்டத்திற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்று இரண்டாவது தீர்மானத்தை நாங்கள் போற்றியிருக்கின்றோம். மூன்றாவது தீர்மானமாக இந்த வேளாண் பிரச்சனைகள், நீராதார பிரச்சனைகள், மக்களின் பிறவேறு நில சார்பற்ற நில சார்புடைய பிரச்சனைகள், வேறு சில நல்ல நியாயமான சட்டபூர்வமான பிரச்சனைகளுக்கு அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய தகுதி படைத்த சமூக மக்கள் அமைப்பு, அதாவது சிவில் சொசைட்டி ஆர்கனைசேஷன் என்கின்ற ஒரு அமைப்பை தமிழ்நாட்டில் ஏற்படுத்துவது என்றும், அதற்கு இருபத்தைந்து உறுப்பினர்கள் கொண்ட ஒரு செயற்குழுவையும் நூற்றி நாற்பது பேர்கள் கொண்ட ஒரு பொதுக்குழுவையும் இன்றைய தினம் இந்த இடத்தில் சென்னையில் நாங்கள் நிர்மாணம் செய்திருக்கின்றோம். இது அடுத்த மாதம் ஒன்றாக கூடி மதுரையிலோ திருச்சியிலோ கூடி இதனுடைய அமைப்பை அறிவிக்கும். இது தமிழக அரசுடனும் தகுதியுடைய எதிர்க்கட்சியுடையும் பேச்சுவார்த்தை நடத்துகின்ற தகுதியை கேட்டு அரசாங்கத்திடம் கோரிக்கை கோரிக்கை எழுப்பும் என்பதும் மூன்றாவது தீர்மானம். The civil society organization will raise its voice for the purpose of protecting the farmers' interest and also facilitating the river basin uh, water resource programs and also other legal issues pertaining to the citizens of this country. That organization has formed a twenty-five member executive committee today in the presence of the national leaders, along with one hundred thirteen members present and signed the document. This committee will elect its office body in the next month, either in Trichy or in Madurai, and that organization will write to the government and also, also to the all opposition parties to recognize this body as a apolitical body to speak on behalf of the people on farm issues, on water issues and other legal issues pertaining to the society. These are the three resolutions we have passed. அதாவது இந்த நூறு நாள் வேலை திட்ட சட்டத்தை வந்து மாற்றி திருத்தி அதில் வேலை பார்க்கின்ற ஆட்களை விவசாய வேலைகளுக்கும் பயன்படுத்தலாம் என்கின்ற ஒரு இதோட கொண்டுகிட்டு வரணும்னு சொல்லி அந்த திட்டத்தை திருத்த சொல்லியும் மத்திய அரசாங்கத்துக்கு ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறோம். அப்புறம் அதன் மூலமாக இந்த அண்டர் கிரவுண்டு வாட்டர் ரீசார்ஜ்னு சொல்கிறாங்க இல்லையா, நிலத்தடி நீர் மேலாண்மை, அந்த வேலை திட்டங்களையும் அதில் ஈடுபடுத்த வேண்டும் அப்படின்னு அந்த ஒரு இதை நாம் சொல்ல விட்டுட்டேன் அந்த நாலாவது தீர்மானத்தை. இதனால் இந்த நாலு தீர்மானங்கள், ஒன்று எம்எஸ்பி, ரெண்டாவது வந்து இந்த இன்டகிரேட்டட் ரிவர் வாட்டர் சிஸ்டம் ஒருங்கிணைந்த இது, அதுக்கப்புறம் சிவில் சொசைட்டி ஆர்கனைசேஷன், நாலு amendment to the act MNREGA.
Was attended by leaders from Maharashtra, Uttar Pradesh, Madhya Pradesh. We came here in solidarity with the farmers of Tamil Nadu. Mister P V Rajgopal was there for either from Kerala or you can call him from Tamil Nadu. We all were here. Two major things have happened today.
One is in support of the minimum support price and river linking. And the other one is civil society, formation of a strong civil society here, and formation of a strong civil society is not all. The farmers will be the integral part of the civil society movement here. That is what the whole thing is all about. This is an agrarian state. It's an agrarian country. Therefore, farmers mean a lot. And farmers have decided that they will provoke the government to do things for the farmers. And if the government does not do it, then the farmers will come forward and take the position of the government and do it for the fellow farmers. For the children to survive, for the families to survive, they have no other option but to do this.
Okay.
Thank you so much.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.